I played it innocent, a feel of discontent. I'm finally facing it all, fearless.
கேனக்கூடம் வந்தாச்சு. இங்கே தான் எங்கேயோ காட்டுது. ஆ there it is. இந்த கூகுள் மேப்பு நம்மளை எங்கே போனாலும் வச்சு செய்தப்பா. அங்கே கர்வாரா கர்வாரால இருந்து வந்தாச்சு. இப்போ போயிட்டு இருக்கிறது வந்துட்டு பள்ளி ரயில்வே ஸ்டேஷன் சம்திங் எங்கேயோ காட்டுது. மேப்பு ப்ரிசைஸாகவே காட்ட மாட்டேங்கிறான். இங்கே தான் இருக்குதுங்கிறான் பையன். இதுக்குள்ளே எங்கேயாச்சும் இருக்கணும். ஆ பள்ளி ரயில்வே ஸ்டேஷன். ஸோ இங்கே தான் எங்கேயாச்சும் இருக்கும். இந்த லொக்கேஷன் எங்கேயும் காணோம். இது வந்து எஸ்கலேட் பண்ணி தான் அங்கே இருக்குது. பிண்டு லொக்கேஷன் கொஞ்சம் தப்பாக இருக்குது. ரொம்பலாம் இல்லை, இங்கே வெறும் மூணு பர்சன்டேஜ் தான் பண்ணினேன். ஆனால் இங்கே அதுக்காக வெயிட் பண்ண நேரம் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம். அதான் வேறு ஒருத்தவங்க போட்டிருந்தாங்கல்ல. இப்போ அப்படியே அடுத்து இன்னொரு கிரிட் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. அங்கே போய் அங்கே ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு அதுக்கப்புறம் அப்படியே சவுத் கோவாவில் இருக்கிற ஒரு ஆறு ஏழு கிரிட்டை கனெக்ட் பண்ணணும். முடிஞ்சால் ஆட் பண்ணுறேன், இல்லைன்னா பின்னாடி பிக்சராக போட்டுடுறேன். அது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா same thing I will repeat. போவேன், சார்ஜ் போடுவேன், எடுப்பேன், ரிப்பீட்டு. போவேன், சார்ஜ் போடுவேன், எடுப்பேன், ரிப்பீட்டு. அஞ்சு நிமிஷம் தான் போடுவேன். ஸோ அதை வந்து ஒரு கிளிப்பேஜாக போடுறது வந்துட்டு எனக்கு ஒரு சென்ஸாக படலை. நம்ம வீடியோட லென்த்தை தான் அதிகம் பண்ணும். அப்படி இப்படின்னு நான் கோவாக்குள்ளே வந்த நேரத்துக்கு இந்நேரம் நான் பாகா போய் ஒரு நீட்டாக ஒரு குளியலை போட்டு படுத்துருக்கவே படுத்துருக்கலாம். ஆனால் வந்துட்டு கிரிட்ஸ் கலெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அரௌண்ட் ஒரு பத்து கிரிட்ஸ் மேலே கரெக்ட் பண்ணிட்டேன். கரெக்ட் பண்ணலை, கலெக்ட் பண்ணிட்டேன். நான் இது வந்து லாஸ்ட் டூ கிரிட்ஸ். இப்போது இங்கே ஒன்று போட்டிருக்கேன். இதில் ஒரு பத்து பர்சன்ட் ஏற்றிட்டு அடுத்து அதில் ஒரு பத்து பர்சன்ட் ஏற்றணும். ஏற்றினா அப்புறம் அடுத்து பாகா தான். இடம் ஜம்முன்னு இருக்குது. வாட்டர் வாஷு எல்லாமே இருக்குது. ஒரு டீ ஷாப்பும் இருக்குது. போயிட்டு ஒரு காஃபியை போட்டு கிளம்பிட்டே இருக்க வேண்டியதுதான். ஒரு ஆறு மணிக்காவது பாகா போகணும். போனால் தான் நைட்டு போயிட்டு ஜாலியாக பீச்சுக்கு போயிட்டு ஆட முடியும். என்ற தம்பி அங்கே சார்ஜ் ஏறிட்டு இருக்கிறான். அப்புறம் எனக்கும் பசிக்கும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் அப்படியே சார்ஜ் ஏறுறேன். போதும், ஒரு காஃபி ஒரு ப்ரெட் ஆம்லெட். டைம் என்ன? டைமு நாலரை மணி. ஆறு மணிக்கு போனால் போதும் பாகாக்கு. நேரமாக போய் அங்கே என்ன பண்ணுறது?
அங்கே போகிறாரு பாருங்க ப்ரோ. எங்கே போகிறாருன்னா டபோலிம் போயிட்டு இருக்கிறாரு. டபோலிம் ஏர்போர்ட். கோவாவில் மொத்தம் ரெண்டு ஏர்போர்ட் இருக்குது. டபோலிம் வந்து வாஸ்கோட காமால் இருக்குது, இன்னொன்று வந்து மனோகர். அது வந்து எப்படி சொல்லணும்னா கோயம்புத்தூர், நம்ம திருப்பூர்லேருந்து கோயம்புத்தூர் வரோம்ல அந்த தூரம். அதே மாதிரி இது வந்து செங்குத்து பாலம். இங்கே ஏறுனீங்க அப்படின்னா நீட்டாக நம்ம பாட்டுக்கு பர்வோரியம் வரைக்கும் போயிட்டே இருக்கலாம். இதே ரோடு ஜம்முன்னு போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நான் வந்தப்போ இந்த பாலம் வந்து கட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்தெல்லாம் அந்த மலையை ஒட்டி கீழே போகணும். எனக்குன்னா வந்துட்டு ஒரு ஒரு பயம். மலையை ஒட்டி கீழே இல்லை, ஆக்சுவலாக ஒரு சைடு ஓப்பன், இன்னொரு சைடு கட்டிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். Something happen. நான் வந்துட்டு இந்த இது நைட் ஒரு பத்து பத்தரை இருக்கும், தூக்க கலக்கத்தில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறேன். இந்த இந்த பாலம் சொல்ல, இதுக்கு அடுத்து ஒரு ஒயர் பாலம் வரும் பாருங்க. நாலு கம்பம் இருட்டுக்குள்ளே நின்றுட்டு இருக்குது. எனக்கு அந்த மைண்டு வந்து டயர்டாக இருக்கிறதுக்கு அதுக்கும் என்னால் ப்ராசஸ் பண்ணவே முடியல, என்னன்னே புரிஞ்சுக்க முடியல. அது என்ன விஷயம் எனக்கு எப்போ நினச்சாலும் எனக்கு அந்த ஒரு பயம் இருக்குது. நைட் டைமில் அதான் டிரான்ஸ்ஃபார்மர் படத்தில் மெகட்ரான் வந்து இறங்கின மாதிரி சம்திங். யா கரெக்ட். இந்த பாலம் ரெண்டுமே கட்டிட்டு இருந்தாங்க. அந்தளவு ஒரு சின்ன பாலம் போயிட்டு இருக்கும் பாருங்க. யா அந்தளவு ஒரு பழைய பாலம் போதா, இந்த பழைய பாலம் வழியாக தான் நான் போகிறேன். இந்த சிமெண்ட் தூண் நின்றுக்கிறது என் மைண்டில் வந்து த்ரீ இயர்ஸ் ரொம்ப மாறி இருக்குது உலகம். அப்போ வந்து அந்த ரோட்டில் இது கட்டிட்டு இருக்கிறத வேடிக்கை பார்த்து போனேன். இப்போ வந்து நம்ம இதுலயே டிரைவ் பண்ணி போகிறோம். ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. பட் ஆனால் ஒரு இன்ஜினியரிங் மார்வல் தானே இது. விஷயம் இல்லாத ஒரு சீன் மக்களே. இதே நம்ம ஊரில் இது பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு முப்பது வருஷம் ஆயிரும். தப்பு சொல்ல. இதோ இந்த பாலம் வந்துட்டு அந்த பாலத்தோட தம்பி கொஞ்சம் சின்னது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயும் இருந்துச்சு. இதுதான் வந்துட்டு இந்த ஏரியா, கேசினோ இருக்கிற ஏரியா. நிற்கிற பெரிய போட்டோ அந்த ஆளு நிற்கிது பாருங்க. இந்த பாலம் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஸ்கோடகாமா சைடையும் பாகா சைடையும் இணைக்குது. பாகா, கேலங்குட்டு, போர்வரிம் இதையுமே டபோலிம் வாஸ்கோடகாமா இந்த ஏரியா வந்து இணைக்கிற பாலம் தான் இது. கிட்ட வந்துருச்சு. டூ வீலர் அளவு இருக்குன்னு நினைக்கிறேன். I don't think இப்போ ரீசெண்டாக மாற்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன். வாட்டுக்கு வந்துட்டேன். பார்ப்போம். இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் ஷோரூம். ஐ மீன் இந்த ஷோரூம் ஏத்தர் ஸ்பேஸ் போர்வரிம் நார்த் கோவா.
ஆ இந்த ஷோரூமுக்கு நான் செகண்ட் டைம் வரேன். லாஸ்ட் டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்தோம். இதுதான் கோவா ஷோ. ஒரு வழியாக நம்ம போர்வரிம் ஷோரூம் போயிட்டு அப்புறம் அங்கேருந்து அங்கே சார்ஜர் ஃபுல்லாக இருந்துச்சு. சரி அதுக்கப்புறம் அப்படியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டேக்கு வந்தாச்சு ஹோட்டலுக்கு. வண்டியில் மூணு பர்சன்டேஜ் இருக்குது. இன்னொரு அறுபது மீட்டரில் ஸ்டே வருது. கூட்டிகிட்டு போகிற தம்பி வந்துட்டான். டேய் எங்கடா லொக்கேஷன்? லெஃப்டா? இதா வுட் சைடு ரிட்ரீட். ஏய் சேறுகளும் சகதிகளும் வரவேற்கிறது. இதாப்பா நம்ம ஹோட்டலு.
பேசுவதும் அனைத்தும் உண்மையே. பதில் வேண்டுமா? முப்பத்தாண்டு முன்னே செல், பதிவில் பதில் கிடைக்கும்.
சார் சார்ஜ் ஏறிட்டு இருக்குது. அப்படியே பாகா வந்தால் இங்கே பாருங்க, சீசனே இல்லை. கோயில் நோம்பியே இங்கே தான், திருவிழாவே இங்கே தான் இருக்குது. இதுதான் எங்கள் டார்மிட்டரி. மாம்ஸ் மாம்ஸ் ஒருத்தர் மட்டை, மற்றவங்கெல்லாம் வந்து அவங்கவுங்க இடத்துக்கு செட்டில் ஆகிட்டாங்க. நம்ம மாப்பிள்ளை பிரணீஷு, அப்புறம் இங்கே ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. அப்புறம் இங்கே ஒரு பையன் பாவம், அவனுக்கு கொக்கு அருமல். கங்குவா படம் வந்த சமயத்தில் அவனுக்கு கொக்கு அருமல். இங்கே வந்து நம்ம பிரணீஷ் இருக்கான், பிரின்ஸ் இருக்கான். அவனோட பிறப்புறுப்புக்கு வந்து ஃபேன் போட்டு படுத்துருக்கான் மயிராண்டி. ஓகே, அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சுச்சு. இனி போய் இது வந்து இந்த டார்மெட்டரியில் ஒரு பாத்ரூம் தான். நம்ம எல்லாம் அடிதடியாக இருக்குது இங்கே. அடி அடி பிச்சுக்கிறாங்க எல்லாம். நம்ம வந்துட்டு அவ்வளோதான். நம்ம இது பெங்களூருக்கு பஸ் ஏறுற மாதிரி இங்கே ஏறி படுத்தோம்னா விடிஞ்சிருமா, அவ்வளோதான். பெங்களூர் பஸ் ஏறுற மாதிரி ஏறி ஃபேனோட ஃபேனை போட்டாச்சு. ஆ பறக்குதப்பா, போதும், சம்முன்னு படுத்தாச்சு. ஏசியெல்லாம் வேணாம், எனக்கு ஃபேன் போதும். என்னையா ஃபோனில் எடிட்டிங் ஒர்க் இருக்குது பாய்.